Hi friends, welcome to Pallav vlog. நம்ம TVK தலைவர் மாதிரியே கம்பீரமாக இந்த TVK கொடி பறக்கிற இந்த இடம் எதுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? நிறைய பேர் இதுக்கு போயிருப்பீங்க, கெஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இது எந்த பிளேஸு? அதனால தான் நான் இந்த மோட்லேயே காட்டுறேன். இந்த லேண்ட்ஸ்கேப் மோடில் காமிச்சோன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க கரெக்டாக. அதனால தான் இந்த மோடில் காட்டுறேன். இந்த பிளேஸ் எங்கன்னு நான் வீடியோவோட கடைசியில் சொல்வேன், இவன் இடையில கூட சொல்வேன். அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். பட் இந்த கல்வெட்டை பார்த்தோன்னே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த இடத்துக்கு நீங்கள் அந்த மீட்டிங்க்கு போயிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீ போனியாம்மா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் போகலங்க, எனக்கு வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருந்தது. ஏன்னு கேட்குறீங்களா? அதிகப்படியான கூட்டம் இருக்கும், போயிடலாம், ரிட்டர்ன் வர முடியாது. ஏன்னா அட் அ டைமில் எல்லோரும் வெளியே வருமா, அதனால் நான் லைவ்லேயே பார்த்துட்டேங்க இந்த ப்ரோக்ராமை. ஸோ இது எந்த பிளேஸு? இவ்வளோ ஒரு பட்டொளி வீசி கம்பீரமாக அப்படியே அந்த சன்லைட்டுக்கு ஆப்போசிட்டில் இவ்வளோ ஒரு அடி உயரத்தில் எப்படி சும்மா அப்படியே சும்மா தக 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 தகன்னு நம்ம TVK தலைவர் மாதிரியே பறந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த கொடி எந்த பிளேஸ் சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் இடையில சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நான் இந்த வீடியோ வந்து இந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு முன்னால் தாங்க நான் இந்த வீடியோவை எடுத்தேன் நான். அப்போ நான் ஒன்றா நல்ல ஃபுல் வைப்போட அப்படியே ஒரு ஹாப்பி மோடில் அப்படி தாங்க இந்த வீடியோ எடுத்தேன். ஏம்மா இதை இந்த காலியான இடத்த பார்த்து உனக்கு என்னம்மா வைப் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். எனக்கு ஃப்ளாஷ்பேக் போயிடுச்சு. அந்த மீட்டிங் நடந்தப்போ இங்கெல்லாம் இவ்வளோ கூட்டம் இருந்ததா, இவ்வளோ பேர் இந்த இடத்துல இருந்தாங்களா, இங்கே தானே இப்படி இருந்தது, அங்கே தானே அப்படி இருக்கும், இங்கே தானே அவர் தலைவர் நின்று பேசினார். ஸோ இதெல்லாம் ஒரு ரீகலெக்ட் பண்ணி ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி வந்ததுங்க எனக்கு. நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமே, மறுநாளாவது வந்து பார்க்காத போயிட்டுமே, இந்த மாதிரி நினைவுகள்லாம் எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்ததுங்க. நீ என்னம்மா டிவிகேவா அப்படின்னு கேட்டேன். நான் ஒன்றும் ஒரு ஓட்டு கூட அவருக்கு நான் போடலையேங்க, எப்படி நான் தொண்டனாக முடியும்? பட் அவரோட பக்கா விஜய் ஃபேன் நான், ஓகேங்களா. இடையில தான் கொஞ்சம் சினிமாலாம் பார்க்குறத கொஞ்சம் குறைச்சிருவோம், ஏஜ் நிமித்தம் அவரோட படங்கள்லாம் நான் அவ்வளோவா பார்க்குறது கிடையாது. ஆனாலும் அவரோட ஒவ்வொரு அசைவையும் ஒரு ஒரு மூமெண்ட்டையும் ஒரு ஒரு வாயிலேருந்து என்ன பேசுவார் என்ன பேசுவார் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் எனக்கு இன்ன வரைக்கும் இருக்குதுங்க. ஆனால் அது எனக்கு ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து அவரோட இந்த லைவ் ப்ரோக்ராம் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக, அதுவும் மொபைலில் கூட பார்க்க மாட்டேங்க, டிவியில் போட்டே பார்ப்பேன். ஸோ அப்போ தான் நல்ல ஒரு ஃபுல் வியூ கிடைக்கும் இல்லைங்க. ஸோ அதனால் ஒரு ஒரு ப்ரோக்ராமும் அவரோட அரசியல் தேர்தல் பிரச்சாரத்தை தேர்தல் பரப்புரையை அப்படி தாங்க நான் பார்த்தேன். பட் இப்போ நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் ரொம்பலாம் இல்லை, அதாவது நம்ம ரஜினி தான் சொல்லுவார், நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான் ஆனால் கைவிட மாட்டான், சரிங்களா. ஸோ அதனால் ஸ்லைட்டாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு வருத்தத்தோடு தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கரூர் இன்சிடெண்ட் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள். அதுக்கு காரணம் யார்? தொண்டர்கள், ஃபேன்ஸ் ஆகிய நம்ம தான். நம்ம தான் அவருக்கு இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொண்டாந்து அவரை நம்ம நிறுத்திட்டோம்.
சரிங்களா? இது வந்து தொண்டர்களுக்கும் ஃபேன்ஸுங்களுக்கும் ஒரு பாடம், நம்ம TVK லீடருக்கும் ஒரு பாடமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பிளேஸ் பாருங்கள், அப்போ எப்படி இருந்தது, இப்போ எல்லாம் புல் முளைச்சி அடையாளமே தெரியலங்க. ஃபுல்லாக ஃபென்ஸ் எல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. பட் அந்த கல்வெட்டுக்கு போய் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ட்ரை பண்ணேன். பட் அது முடியல. ஏன்னு கேட்குறீங்களா? அதான் ஃபென்ஸ் அடித்து வச்சுட்டாங்க. அது உள்ளே போகிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதான்னு நானும் சுற்றி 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 தேடுறேன். ஒரு வழி கூட எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க.
ம். இந்த பக்கம் தான் ஏதோ வழி இருக்குதுன்னு
சரிங்களா? அப்போல்லாம் இந்த வீடு இருந்ததா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் புதுசாக இருக்குது.
இருக்கும்.
அப்புறம் ஒரு காரு சர்வீஸ் பண்ணுற ஒரு கடை ஒன்று இருந்தது.
இந்நேரம் ரோஜா இருந்தாங்கன்னா என்ன போட்டு
ஃப்ரண்ட்லேயே ஒரு ப்ளூ கலரில் ஷெட் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இதில் தான் அப்போ இருந்ததா எனக்கு தெரியல. இருந்திருந்தால் கூட இதெல்லாம் விட்டு வச்சுருக்க மாட்டாங்க. அது மேலெலாம் கூட ஏறி நின்றுருப்பாங்க போல இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்பேஷியஸான இடம் இருந்திருந்தால் இந்த கரூரில் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. எதனா ஒன்றுனா கூட பிரிஞ்சு ஓடுறதுக்கு எவ்வளோ இடங்க இருக்குது பாருங்கள். இது நல்ல ஒரு காற்றோட்டம், நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஸ்பேஷியஸான ஒரு இடம், நல்ல விட்டுதான் களைஞ்சி போடுற அளவுக்கு ஒரு இடம். ஸோ இப்படியெல்லாம் கொடுத்துருந்தா கரூரில் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தே இருக்காது. ஒரு அப்பாவி மக்களோட உயிர் தான் போச்சு. நம்மளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஞானமாக இருக்கணும். நம்ம தலைவருக்கு கெட்ட பேர் வருதுன்னா தொண்டர்களாலேயும் ஃபேன்ஸாலேயும் தான் வரும். அவர் மேலே அவ்வளோ அடிக்டாக இருக்கிறாங்க, இது புரியுது. பட் இருந்தாலும் நம்ம வந்து அரசாங்கம் போடுற எல்லா சட்டத்திட்டங்களுக்கு நம்ம கீழ்ப்படியணும். இல்லையா, ஒபே பண்ணலையா, சம்மந்தம் இல்லாத அந்த லீடரும் அந்த மாவட்ட செயலாளரும் அந்த பொதுச் செயலாளரும் பொறுப்பாளரும் இவங்க தாங்க உள்ளே போய் உட்கார மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு கொண்டாந்து நம்ம வந்து அவரை நிறுத்திடுறோம்.
இல்லையா?
ஸோ இனிமேல் கூடிய மட்டும் எல்லாருமே லைவில் பாருங்கள். நியரஸ்ட் பிளேஸாக இருக்குதா, கூட்டமாக இருக்குதா, போகாதீங்க. சரிங்களா? என்னம்மா இவ்வளோ கதை சொன்னேன், இது எந்த பிளேஸு அப்படின்னு சொல்லவே இல்லைன்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. பட் போனவங்க எல்லாருமே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க இந்த பிளேஸ் எதுன்னு சொல்லிட்டு.
மாநாடு முடிஞ்ச மறுநாள் வந்து பார்த்துருக்கலாம்.
ஏன்னா இது வந்து அதிக பேர் வந்த ஒரு மீட்டிங்னு எதுன்னு கேட்டால் இதுதான் the first ஒன்றுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, மாநாடு முடிஞ்ச மறுநாள் வந்து பார்த்துக்கலான்னு. மாநாடு முடிஞ்ச மறுநாள் வந்திருக்கலான்னு.
ஏன்னா லட்சக்கணக்கானோர் வெளியூர்லேருந்துலாம் வந்து நைட்டே இங்கே ஸ்டே பண்ணி இந்த அப்போல்லாம் இந்த புல்லுலாம் இல்லைங்க, அழகாக க்ளீன் பண்ணி சூப்பராக ஒரு கிரவுண்ட் மாதிரி அதை ஆக்கிட்டாங்க. அந்த லேண்ட் ஓனரே அவருக்கு TVK லீடருக்கு கொடுத்தாரு போல இருக்குது இந்த மாநாடு நடத்திக்க சொல்லி. அதுக்கு அமௌண்ட்டு ஏதோ பே பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அவரும் சொன்னார் லேண்ட் ஓனரும். ஸோ இப்போ அந்த புல்லெல்லாம் முளைச்சிருக்குது. எனக்கு உண்மையாலே இந்த மலரும் நினைவு மாதிரி நான் டிவியில் பார்த்த இந்த லைவெல்லாம் நினைவில் வந்ததுங்க.
போயிட்டு
ஸோ இந்த பிள்ளைங்கள்லாம் இங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கோம்ல, எல்லாம் யங்ஸ்டர்ஸ் தானேங்க அதில் இருக்கிறாங்க. அவர் சொல்கிற மாதிரி குட்டீஸ் முதல் பாட்டிஸ் வரை இருக்கிறாங்க இந்த டிவிகேல. ஸோ இங்கெல்லாம் பிள்ளைங்க நின்றுருப்பாங்கல்ல, இங்கெல்லாம் ஜன நடமாட்டமாக இருந்திருக்கும்ல, இங்கெல்லாம் இடமே இருந்திருக்காதுல. ஸோ இப்படி சொல்லிட்டு இப்படி ஃப்ளாஷ்பேக்கில் தாங்க இந்த வீடியோவை நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். சரிங்களா? பட் இப்போ அப்லோட் பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, வருத்தம்னு சொல்ல முடியாது, சரிங்களா?
எங்க
அரசியலில் இதெல்லாம் சகஜம்ப்பா அப்படின்ற மாதிரி நம்ம வடிவேல் ஸ்டைலில் சொல்கிற மாதிரி, அரசியல்ன்றது ஒரு கடல் மாதிரி. அது அதில் நீந்தி தப்பிச்சு வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் மட்டும்தான். அவருக்கும் இதே நெருக்கடி, இதே பிரச்சனை, இதே தான் மக்கள். ஆனால் அவரோட மக்கள் செல்வாக்கு இருந்தது. ஸோ அதே மாதிரி TVK லீடருக்கும் எது யார் கைவிட்டாலும் மக்கள் செல்வாக்கு டே ஒன்லேருந்து இன்ன வரைக்கும் இருக்கிறத என்னால் இந்த டிவி ப்ரோக்ராமில் சிலர் ஆப்போசிட்டில் அது வந்து இன்னும் 90ல் ஒரு 10% அப்படி தான் இருப்பாங்க. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் மக்களோட செல்வாக்கு இருக்குது. ஸோ அந்த TVK leader வந்து இதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் இவர் ஏன் வெளியே வராமல் இருக்கிறாரு, ஏன் எதுவுமே பேசாமல் இருக்கிறாரு அப்படின்றதே எனக்கே ஒன்றுமே புரியாமல் புதிராகவே இருக்குதுங்க. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சால் சொல்லுங்கள் கீழே கமெண்ட்டில். ஏன் இன்னும் கரூர் போய் இந்த மக்களை பார்க்காம இருக்கிறாரு, ஏன் இன்னும் நிதி உதவி அளிக்க, இப்படி நிறைய கொஷின்ஸ் எனக்குள்ளே எழுது. இதுக்கெல்லாம் உங்களுக்கு எதனா விடை தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அவர் போட்ட அந்த ஒரு பதிவே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, எனக்கு உண்மையாக எனக்கே அழ வர மாதிரி ஆயிடுச்சு. என்ன எது வேணுமா பண்ணுங்க சார், சிஎம் சார், எங்கள் மக்களை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருக்கமான ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. ஸோ அதை கூட நடிப்புன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. ஓகே, சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர் நடிக்கிறது தப்பு இல்லைங்க. சினிமா இண்டஸ்ட்ரியே இல்லாமல் ஒரு பொலிட்டிஷியனாக இருந்துக்கிட்டு ஆஸ்கர் அவார்டை மிஞ்சுற அளவுக்கு ஒருத்தர் நடிப்பு போட்டார். ஸோ அதை விட இது எவ்வளோ பரவாயில்லங்க. நான் ரிப்பீட்டடாக சொல்கிறேன், விஜயோட பக்கா ஃபேன். பட் 26 எலெக்ஷனில் தான் நான் ஓட்டு போட்டால் தான் அவரோட தொண்டனாகவே நான் மாறுவேன், ஓகேங்களா? அதாவது யாரும் வந்து நீ டிவிகேவா டிஎம்கேவா இப்படிலாம் கேட்க, ஆஸ் அ ஃபேனாக தான் நான் இந்த வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன் நான். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த பிளேஸு. எனக்கு இப்போ வந்து என்ன இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இந்த மாதிரி கரூரில் ஒரு பிளேஸ் கொடுத்துருந்தா இந்த மாதிரிலாம் உயிர் பலி ஆகிருக்குமா, தலைவருக்கு ஒரு கெட்ட பேர் வந்திருக்குமா, மக்கள் இவ்வளோ உயிர் போயிருக்குமா, தேவையில்லாத எவ்வளோ TVK தொண்டரில் அப்படியே ஜெயிலுக்கு போயிருப்பாளா, இப்படி இந்த இடத்த இப்போ அப்லோட் பண்ணும்போது இந்த கொஷின்ஸ்லாம் எனக்குள்ளே வருதுங்க எனக்கு. சரி, என்ன பண்ணுறது, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு இதுவும் ஒரு லெசனாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ தொண்டருங்க பார்க்குற தொண்டருங்க யாராக இருந்தாலும் இந்த மரத்து மேலே ஏறுறது, இந்த போஸ்டர் மேலே ஏறுறது, இது மாதிரி ரிஸ்க்கான வேலையெல்லாம் நீங்கள் நிறைய எல்லா மீட்டிங்லேயும் பண்ணுறீங்க. ஸோ இதில் வர பிரச்சனை தான் இது. கீழே நின்று பாருங்கள், மொபைலில் போட்டு ஜூம் பண்ணி பார்த்தாலுமே தலைவர் அழகாக தெரிய போகிறாரு. இதில் என்ன பிரச்சனை? உயிரே போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், உங்களோட உயிர் நாட்டுக்கு முக்கியம் இல்லை. ஏன்னா நீங்கள் 1000த்தில் ஒருத்தர். பட் வீட்டில் நீங்கள் தான் வெரி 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 இம்பார்ட்டண்ட்டான பர்சன். சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் பர்சன். நீங்கள் அந்த ஃபேமிலிக்கு ஏர்ன் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அந்த ஃபேமிலிக்கு நீங்கள் இம்பார்ட்டண்ட்டான பர்சன்.
ஸோ எனக்கு மறுபடியும் அந்த பிளேஸ் எல்லாம் பார்க்கும்போது அதான் இங்கெல்லாம் நடந்து போயிருப்பாங்கள்ல தொண்டர்கள்லாம். ஸோ இங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்கள்ல, இங்கெல்லாம் இந்த கடைலாம் இருந்ததில்ல, இப்படி தாங்க எனக்கு ரிப்பீட்டடாக ஃப்ளாஷ்பேக் வருது. எடுக்கும் போது வந்ததுங்க. பட் இப்போ அப்படியே ரிவர்ஸில் போய் இந்த கரூர் இன்சிடெண்ட் தான் எனக்கு என்னோடய ஞாபகத்திலே வருதுங்க. நான் ஒரு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஒரு ஃபேனாக இருந்துட்டு அவருக்காக நம்ம பேசலைன்னா எப்படிங்க? ஆனால் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் அவருக்காக. நல்லா பொலிட்டிஷியன் அட்வைஸ் கேளுங்க, லீகல் அட்வைஸ் கேளுங்க. அவருக்கு கூட இருக்கிறவங்க நல்லா ஐடியா கொடுக்கறதுக்கு யாருமே ஆட்கள் இல்லை. நான் சொன்ன மாதிரி கடல் மாதிரி அது அரசியல்ன்றது, பாலிடிக்ஸுன்றது ஒரு பெரிய கடல் மாதிரி அது. அதில் நீந்தி மெதுவாக தப்பிச்சு வந்தவங்களில் தான் எம்ஜிஆர் ஒருத்தர். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மவுஸ் வந்து இப்போ TVK லீடருக்கு இருக்குது. சரி, கண்டிப்பாக அவர் யூட்டிலைஸ் பண்ணிப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இப்படியே உள்ளே இருந்தாருன்னா இவரை வந்து என்ன சொல்கிறது, இவர் பயந்துட்டார். அரசியலுக்கு தைரியம் ரொம்ப முக்கியம். இவர் அந்த துணிச்சலோடு அந்த கரூர் மக்களை போய் சந்திச்சிருக்கலாம். என்ன பண்ண போகிறாங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்க போகிறாங்க. அதுதானே அழகு அரசியல்வாதிக்கு, அதானேங்க அங்கே கெத்தே அங்கே தானேங்க. ஸோ அவர் எதனால் போனார், எதனா இருந்திருக்கும் அங்கே, சரி போயிருந்தா உயிருக்கு ஆபத்தாக இருக்குமா? ஸோ இப்படி பல ரூபங்களில் நினைக்க வருது எனக்கும். ஸோ திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக சொல்ல ஆல் ஃபார் குட் அப்படின்ற மாதிரி அவர் வீட்டுக்கு போனதும் ஒரு நல்லது தான், சரிங்களா? ஏன்னா அவருக்கு எதாவது ஆகி போய் அவரோட தொண்டர்களுக்கு அதை பார்த்து இன்னொரு 10 தொண்டருங்க ஏதாவது பண்ணிக்கிட்டாங்கன்னா நம்ம என்னத்தை பண்ணுறது? ஸோ இப்படிலாம் இருந்துக்குது. அதனால் இந்த பிளேஸ் எது கண்டுபிடிச்சிங்களா? நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க அந்த பிளேஸ் எதுன்னு சொல்லிட்டு.
போக முடியாதா?
ஆமாங்க, அரசியல் களத்தில் காலடி பதிச்ச முதல் the very first மாநாடு விக்கிரவாண்டி மாநாடு. அந்த பிளேஸுக்கு தாங்க நான் வந்து போயிருக்கிறேன். இப்போது அந்த வழியாக போனேன்.
ம்.
சரி, இந்த TVK கொடியை பார்த்தோன்னே ஒரு வைப்பு வந்துடுச்சு எனக்கு.
அந்த ஒரு ரோடு போதும் ஆனா.
உடனே இறங்கி சரி நம்ம வீடியோ எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தாங்க அந்த வீடியோ நான் எடுத்தேன்.
இல்ல, அந்த ஒரு ரோடு போதும். இதோ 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 ரோடு தெரியுது தானே?
ஆக்சுவலாக நான் ரொம்ப அதுவும் ஹாப்பி மோடில் எடுத்தேன். பட் இப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப இல்லை, ரொம்ப கொஞ்சம் ஸ்லைட்டாக ஒரு சோகத்தோடு தான் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன்.
போகுது. இது ஓரமா போலாமா? அந்த மூலையில. இது ஓரமா போலாம்ப்பா.
ஏன்னா நம்ம சோகமாயிட்டா TVK leader ரொம்ப அப்செட் ஆகிடுவார். ஸோ நம்மளோட பேச்சு, நம்மளோட என்கரேஜ்மெண்ட்டு தான், நம்மளோட மோட்டிவேஷன் ஸ்பீச் தான் அவரை வந்து எழுப்பி வெளியே கொண்டு வரும். ஸோ நம்ம சோர்ந்து போயிட்டா அவரும் சோர்ந்து போயிடுவார். அதுக்காக ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான்.
இப்பதான் ஏதோ கம்பி போட்டு அடிச்சுட்டு இருக்குல்ல.
சுற்றி சுற்றி பார்த்தேங்க. அந்த கல்வெட்டு பக்கத்தில் போகிறதுக்கு வழியே இல்லை. பட் அந்த கல்வெட்டை மட்டும் மொபைல்லே அப்படியே ஜூம் பண்ணி மட்டும் அழகாக நான் எடுத்துக்கிட்டேன்.
எவ்வளோ சீக்கிரம் முளைச்சிருக்குது பாருங்க.
ஃபோட்டோ எடுக்கிறதா தான் ட்ரை பண்ணேன்.
அடையாளமே தெரியல.
பட் அவ்வளோதான், நம்மளுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் நினச்சிக்கிட்டு நான் பாட்டுக்கு பேசாமல் வந்துட்டேங்க. ஸோ எத்தனை பேர் இந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு போனீங்க?
அப்பா.
நல்லா என்ஜாய் பண்ணிங்களா?
ஆ.
எனக்கு கொஞ்சம் நியரஸ்ட் பிளேஸ் தான். நியரஸ்ட் பிளேஸ் மீன்ஸ் ஒரு 3 hours journey, okay போயிடலாம். பட் ரிட்டன் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்க, கூட்டத்தில் மாட்டிக்கக்கூடாது. ஸோ அந்த ரிஸ்கெல்லாம் எடுக்கக்கூடாது இல்லைங்க எப்போதும். அதனால் நான் ரிஸ்க்கே எடுக்கலை. ஆனால் லைவை வந்து ஃபுல்லாக பார்த்தேங்க வீட்டில், அதோட டிவிலே பார்த்தேன். நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, லைவ் ஃபுல்லாக பார்த்தேன் நான் அவர் எப்படி பேசினாருன்னு.
ஆ, ரோட்டு போகிறது.
பட் அவரோட ஸ்பீச் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னு சொன்னால், நமக்கு தெரியாத நிறைய விஷயத்த அவர் வந்து பேசுகிறாரு.
பாலிடிக்ஸில். அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நெல் மூட்டைக்கு 40 ரூபா, இது சத்தியமாங்க என் ஏஜுக்கு இது வரைக்கும் அந்த அந்த அப்படி ஒன்று இருக்குதுன்னே எனக்கு தெரியாதுங்க. ஸோ அந்த விஷயத்த நான் அவர் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த கரூர் இதில் வந்து என்ன இம்ப்ரெஸ் பண்ண ஒரே விஷயம் வந்து 10 ரூபா சாங் தாங்க. அது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க.
அந்த கிரவுண்டு கூட வா, அந்த கிரவுண்டு
நான் கூட ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டிருக்கேன் என் சேனலில், நீங்கள் போய் பார்க்கணுன்னா பாருங்கள்.
அந்த கிரவுண்டு கூட வா. கிரவுண்ட்.
அந்த கிரவுண்ட்
ஆஸ் அ விஜய் ஃபேனாக கண்டிப்பாக இதை வந்து நான் அவருக்கு டெடிகேட் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் தான் அந்த கம்பி அடிச்சிருப்பாங்க.
இந்த சைட்ல இருந்து போறவங்க அதிகம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறேன்.
வழியா.
Come on Vijay, carry on, go ahead அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் அடிக்கடி சொல்லுவார், கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், மீண்டும் சந்திப்போம் அப்படின்ற அந்த கெத்தோடையே தாங்க இந்த வீடியோவை நான் அவருக்காக டெடிகேட் பண்ணுறேன்.
வெயில் வேற, அது ஒரு இதா
இது கண்டிப்பாக TVK லீடருக்கும் TVK தொண்டர்களுக்கும் இது சமர்ப்பணம், இது டெடிகேஷன் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஏதாவது சொல்ல விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எத்தனை பேர் இந்த TVK மாநாட்டுக்கு போனீங்க அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணணும். பாருங்கள், புல்லெல்லாம் முளைச்சி அது ஒரு காடு மாதிரி ஆயிடுச்சுங்க.
நீ ஒரு கண்டென்ட் ஆக்குவல்ல,
மாடு தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது.
கண்டென்ட் ஆக்கு.
இங்கெல்லாம் அப்போ வந்து மக்களாக தானே இருந்திருப்பாங்க. இப்போ மாடாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதை தான் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. மற்றபடி TVK லீடருக்கு இதான் நான் சொல்கிறது. உங்கள் மேலேயே நிறைய மிஸ்டேக் இருக்குது. அரசியல் அனுபவம் குறவாக இருக்கிறதுனால தான் இந்த தவறுகள்லாம் கூட நடந்ததுன்னு நான் நினைக்கிறேன். But year after you will correct I think. ஒன்று ஒன்றா கரெக்ட் பண்ணுங்கள், நல்ல ஃபுட்டு கொடுங்க, தண்ணி கொடுங்க. அதெல்லாம் இருந்திருந்தா இது இவ்வளோ தூரம் மக்கள் சேதெல்லாம் வந்திருக்காது. எங்கள் வீட்டுக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ரோக்ராம் ஒரு 100 பேர் தான் வச்சு அந்த TVK program பண்ணுவாங்க.
வீட்டை கொடுக்கலாம், நீ செத்து போயிருப்பாங்கல்ல.
பட் அந்த பொறுப்பில் இருக்கிற தம்பி திரு சசிகுமார் வந்து அந்த மாவட்ட செயலாளர் வந்து அதை இனாக்ரேட் பண்ணுற வரைக்கும் நான் ஸ்டாப்பாக அவங்க உள்ளவங்களுக்கு ஜூஸு, தண்ணி, சாப்பாடு, இல்லையா ஈவினிங் டைம் வந்தால் ஸ்நாக்ஸு.
ஒரே ஒரு நிமிஷம் ஒண்ணுமே தெரியல, ஒரு அடையாளமே தெரியல.
ஒரு சின்ன 100 பேருக்கு அப்படி செய்யும் போது அவ்வளோ பெரிய ஒரு கேம்பெயின் நடக்கிற இடத்துல அந்தந்த மாவட்ட செயலாளர்களும் அந்தந்த நிர்வாகிகளும் பொறுப்பெடுத்து ஸ்பான்சர் பண்ணணும். இல்லையா கட்சி நிர்வாகத்துக்கிட்ட கேட்கணும். இப்படி தொடர் அன்னதானமும் தொடர் தண்ணியும் இப்படி கொடுத்துருந்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு இதெல்லாம் நடந்திருக்காது. சாப்பாடு தண்ணி இல்லாத பிரச்சனை தான் மக்கள் இவ்வளோ தூரம் மயங்கி விழுந்திருக்கிறாங்க. ஸோ இயர் ஆஃப்டர் நம்ம TVK leader வந்து இதெல்லாம் கரெக்டாக கவனிப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஒரு வேன் போனால் என்னங்க என்ன, அவர் வந்து கோட்டீஸ்வரன், கோடி சம்பாதிக்கிற கோட்டீஸ்வரன். அவர் வந்து இன்னொரு வேன் கூட அவரால் வாங்க முடியும். ஓகே, அதுவும் நன்மைக்கே அப்படி எடுத்துகிட்டு நம்ம போயிடணும். ஸோ வீட்லேயே இருக்காதீங்க, வெளியே வந்து மக்களுக்காக ஏதாவது குரல் கொடுங்க. உங்களை அரெஸ்ட் பண்ணனா எப்போ பண்ணியிருப்பாங்க. பட் நீங்கள் ஒரு TVK லீடராக இருக்கிறதுனால தான் உங்கள் மேலே அந்த மதிப்பும் மரியாதையும் வச்சு இன்னும் உங்கள் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்கிறாங்க. பட் உங்கள் மேலே தப்பு இருக்குது தான். ஒரு ஃபேனாக நான் சொல்கிறேன். நான் இதெல்லாம் மெயின் சாப்பாடு, தண்ணி, இதை மட்டும் அரேஞ்ச் பண்ணுங்கள்.
டைமோடு வாங்க. டைம் ஆனால் கூட பரவாயில்ல, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பட் தொடர் அன்னதானம் பண்ணுவாங்க பாரு. இங்கெல்லாம் அப்படி தான் நடக்கும். டிவிக்கே இப்போ தானே வந்திருக்குது. பட் சின்ன மீட்டிங் நடந்தால் கூட தொடர் அன்னதானம் போடுறாங்க பாருங்கள். அப்படி இல்லையா தண்ணி பாட்டில், ஜூஸ் பாட்டில், அந்த 10 ரூபா ஜூஸ் பாட்டில், அந்த மாதிரி எல்லா ஃப்ளேவரில் வச்சு மக்களுக்கு கொடுத்து அவங்கள அப்படியே உட்கார வைப்பாங்க, அதை கலையாத அளவுக்கு. அதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணியிருந்தா இந்நேரம் இந்த கரூரில் வந்து இப்படி ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்காது. இதை பார்க்குற மாவட்ட நிர்வாகிங்க, செயலாளர்கள், தொண்டர்கள் எல்லாருமே இது ஒரு சின்ன டிப்ஸாக எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அவரை மரத்து மேலே ஏறி பார்க்குறதும் தலைவான் கத்துறதும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. பட் இதை மாதிரி சின்ன சின்ன ஸ்பான்சர் யாராவது ஸ்பான்சர் பண்ணால் அவங்கள எடுத்து ஸ்பான்சர் பண்ண வைக்கணும். இல்லையா நிர்வாகத்துக்கிட்ட கேட்கணும், கட்சிங்கிட்ட கேட்டு நம்ம வாங்கி இந்த மாதிரி பண்ணோம்னா இதெல்லாம் இந்த உயிர் சேதத்தெல்லாம் தடுக்கலாம் அப்படின்றது தான் என்னோடய கருத்தை தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னம்மா பெரிய அரசியல்வாதியா, அதுவா இதுவா, நீ என்ன டிஎம்கேவா டிவிகேவா, இதெல்லாம் வந்து தயவு செய்து கீழே கமெண்ட்டில் வந்து கேட்டாதீங்க. ரிப்பீட்டடாக தேர்ட் டைம் சொல்கிறேன், ஆஸ் அ ஃபேனாக அவருக்கு நான் இந்த வீடியோவை டெடிகேட் பண்ணுறேன். ஒரு தளபதி விஜயோட ஃபேனாக நான் எப்படி சொல், சின்ன வயசுலேருந்தே எனக்கு, அதாவது சின்ன வயசு மீன்ஸ் என்னோடய டீனேஜ் இப்போ இதுலேருந்தே எனக்கு வந்து அவரை ரொம்ப பிடிக்கும். அதனால் இதெல்லாம் பண்ணால் இந்த உயிர் சேதத்தை தடுக்கலாம். ஸோ இனி வர கேம்பெயினில் இதெல்லாம் கரெக்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கரெக்ட் பண்ணிங்கன்னா இதெல்லாம் நடக்காது, நம் தலைவருக்கும் கெட்ட பேர் வராது. தயவுசெய்து டீனேஜ் பிள்ளைங்க மரத்து மேலே, கொடிக்கயிறு மேலே, ரிஸ்கான இடத்துல, கரண்ட்டு கம்பத்தில் இதெல்லாம் ஏறாதீங்க, மேக்ஸிமம் போகாதீங்க. அதனால் போகாமல் இருந்தாலுமே இதெல்லாம் தவிர்க்கலாம்.
நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
அதனால் நியரஸ்ட் பிளேஸில் இருக்கவங்க போய் பார்த்துட்டு வரட்டும். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. அவர் நிற்கிற ஸ்டைலும் அந்த விஜய்னு அந்த பேரை பார்த்தோன்னே அப்படி ஒரு வைப்புங்க எனக்கு. அதனால் திருப்பி திருப்பி சொன்னால் ரிப்பீட்டடாக இதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கணும். பரவாயில்ல, கடவுள் இருக்கிறாரு. நிச்சயமாக ஒரு என்ன சொல்லுவார், நல்ல நீதி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நீதியரசர் கண்ணில் தயவு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் சீக்கிரம் அவர் வெளியே வருவார். பட் எனக்கு என்ன ஒரே ஒன்றுனா, அவர் ஏன் இன்னும் கரூரில் சாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்துக்காம இருக்கிறார்? இதுதான் என்னோடய கொஷின். திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக அவர் கேம்பெயின் பண்ணுறாரோ இல்லையோ, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் அவர் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இத்தனை நாள் கழிச்சு பார்ப்ப ஆல்ரெடி it's too late. திருப்பி இன்னும் டிலே பண்ணிட்டாரு. பர்மிஷன் கேட்கணும். அந்த அளவுக்கு இவருக்கு ப்ரெஷரு. இப்போ லீகல் அட்வைசர் அவங்க எஸ்ஏசி அப்பயே சொல்லிட்டார், அவங்க அப்பா கூட இருக்கிறவங்க சரியில்லைன்னு. ஸோ நல்ல ஒரு பொலிட்டிக்கல் இன்வால்மெண்ட் இருக்கிற ஒரு நல்ல அட்வொகேட்டு, நல்ல ஒரு பொலிட்டிஷியன் யாரையாவது அப்படி கூட வச்சுக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டிஷியன் கூட வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் அடுத்ததுன்றதை நீங்கள் டக்குன்னு பண்ணால் நல்லாயிருக்கும். தாமதிக்க தாமதிக்க உங்களுக்கு எதிராக எல்லாருமே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மக்கள் செல்வாக்கு தாங்க பெரிய செல்வாக்கு. அது வந்து தம்பி விஜய்க்கு இருக்குது. அது என்றைக்கும் அழிக்க முடியாது. Thanks for sharing. Thank you.